திருச்செந்தூரில் காலை முதல் தொடர் மழை பெய்து வரும் நிலையில் கோவிலுக்கு செல்லும் சாலையில் அதிகப்படியான மழைநீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், வணக்கம். பொதுவாக வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய காலத்துல அந்தந்த மாவட்ட நிர்வாகத்தினர் முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள்லாம் மேற்கொள்வது வழக்கம். இப்ப இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தா அந்த மாதிரி எந்த ஏற்பாடுகளும் செய்யலையா, இல்ல இந்த பிரச்சனைக்கு அப்புறமா சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் ஏற்பாடுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? விவரம்.
வணக்கம் ராகப்பிரியா. தென் மாவட்டங்களில் தற்பொழுது கனமழையானது தீவிரமடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் நேற்று இரவு முதல் நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் கனமழையானது தற்போது அதிதீவிர கனமழையாக மாறியிருக்கிறது. தென் மாவட்டங்களில் வங்கக்கடல் மற்றும் குமரிக்கடல் பகுதியில் நிலவக்கூடிய கீழடுக்கு வளிமண்டல சுழற்சி காரணமாக தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக தொடர் மழை பெய்து வருகிறது. இதன் விளைவாக திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு செல்லக்கூடிய முக்கிய சாலைகளில் முழங்கால் அளவுக்கு மழைநீர் தேங்கியிருப்பதால் பக்தர்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இன்று விடுமுறை நாள் என்பதால் மற்ற மாவட்டங்களிலிருந்தும் மற்ற மாநிலங்களிலிருந்தும் இன்று திருச்செந்தூருக்கு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வந்த பல பொதுமக்களும் பக்தர்களும் மிகுந்த சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கீழடுக்கு வளிமண்டல சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்கள் மட்டுமின்றி மயிலாடுதுறை, தஞ்சாவூர் உள்ளிட்ட 16 மாவட்டங்களில் கடந்த 2 நாட்களாக மழை பதிவு அதிகம் இருக்கும் என்று ஏற்கனவே Chennai வானிலை மையம் அறிவித்திருந்தது. அதன்படி இன்று திருச்செந்தூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் இன்று காலை முதல் மழையானது விட்டு விட்டு பெய்த நிலையில் இன்று மதியத்திற்கு மேல் தற்போது வரை மழையானது கனமழையாக இடைவிடாது பெய்து வருகின்ற காரணத்தினால் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து சன்னதி தெருக்களிலும் தற்பொழுது மழை நீரானது அதிக அளவில் பெருக்கெடுத்து ஓடுகிறது. தொடர் மழை காரணமாக திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு செல்லக்கூடிய பயணியர் சாலையில் அதிகப்படியான மழைநீர் தேங்கியிருக்கிற காரணத்தினால் பொதுமக்கள் மிகுந்த இடநிலை சந்திச்சுட்டு வராங்க. இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் மக்களின் கூட்டமும் பொதுமக்களின் கூட்டமும் அதிக அளவில் காணப்படுற காரணத்தினாலும் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வந்திருக்கின்ற காரணத்தினாலும் கோயில் வளாகத்தை சுற்றிலும் பல தெருக்களிலும் பல இடங்களிலும் மழைநீரானது அதிக அளவில் தேங்கி இருக்கிறது. ஏற்கனவே கடந்த பருவமழையின் போது திருச்செந்தூர் நகராட்சி நிர்வாகம் முறையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் தற்போது அடுத்த ஆண்டு பருவமழை தற்போது தொடங்கி இருக்கிறது. ஆனால் தற்போது வரை திருச்செந்தூர் நகராட்சியை சுற்றிலும் இருக்கக்கூடிய பல தெருக்களிலும் பகுதிகளிலும் இன்னும் முழுமையான பணிகள் முடிவடையாத காரணத்தினால் இந்த மழை நீரானது ஆங்காங்கே தேங்கி இருக்கக்கூடிய காரணத்தினால் கோயிலுக்கு வரக்கூடிய பல பக்தர்கள் மிகுந்த சின்னலை செஞ்சு வராங்க. சாலையோரத்துல சாலை ஓரமாக இருக்கக்கூடிய நடைபாதையில் பாதாள சாக்கடைகள் வடிகால் ஓடை பணிக்காக கற்கள் பெயர்த்து வைக்கப்பட்டிருப்பதால் குழந்தைகள் மற்றும் பெண்கள் மிகுந்த இன்னலை சந்திச்சு வராங்க. பல பொதுமக்களும் பக்தர்களும் சாக்கடை நீர் கழிவு நீரை தாண்டிய பிறகுதான் கோயிலுக்கு செல்லக்கூடிய ஒரு அவலநிலையும் அங்கு ஏற்பட்டிருக்கிறது. முக்கிய சாலையில் தேங்கி இருக்கக்கூடிய இந்த மழை நீரால் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால உடனடியாக திருச்செந்தூர் நகராட்சி நிர்வாகம் விரைந்து இதற்கு ஒரு முழு தீர்வை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதை அப்பகுதி மக்களின் பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. ராகப்பிரியா.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் RN Ravi பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
Chennai யோட next biggest real estate booming லொகேஷனான Chennai Bangalore ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1,790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.